சமீபத்தில் தான் வந்து ரெண்டு இந்த மாதிரி இன்சிடென்ட் வந்து ரெண்டு நடந்திருக்கு சென்னையிலேயே. வாரத்தில் ஒரு மென்டலி ரிட்டார்டட் பொண்ணை வந்து ரேப் பண்ணதாகவும், இன்னொன்று வந்து அண்ணா நகரில் இன்னொரு இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து ரேப் பண்ணி, இந்த ரெண்டு இன்சிடென்ட்லேருந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து மீண்டு வரதுக்குள்ளே அடுத்த இன்சிடென்ட் வந்து நடந்து தமிழ்நாடு காவல்துறைக்கே வந்து ஒரு பெரிய சவாலாக வந்து இருக்குது. பல கான்ட்ரவர்ஷியல் கொண்ட இந்த கேஸை வந்து இந்த மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எப்படி சால்வ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். GlobalMediaNetwork நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இருபத்தி மூணு ஒரு கருப்பு தினம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேன்னு கூட சொல்லலாம். அண்ணா யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் படிக்கிற ஒரு பொண்ணை வந்து ஒரு காம கொடூரன் வந்து சீரழிச்சிருக்கிறான் இரவு நேரத்தில். இது குறித்து பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு கான்ட்ரவர்சி, பல்வேறு ரூமர்ஸு எல்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த ரூமர்ஸ்க்கெல்லாம் ஒரு ஒரு கமா இல்லைன்னா ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு ஹைகோர்ட் வந்து பல்வேறு அறிவுரைகளை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கு. கோர்ட்டு தீர்ப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி anna university பற்றி குறித்தும் இந்த இன்சிடெண்ட்டு என்ன நடந்தது, எப்படி நடந்தது, இதனால் இது குறித்து இருக்கிற கான்ட்ரவர்சியை பற்றி சிறிது விளக்கமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம் அந்த வீடியோக்குள்ளே. anna university இந்தியாவிலேயே இல்லை உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு யூனிவர்சிட்டி ஆகும். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலில் உருவாக்கப்பட்ட இந்த யூனிவர்சிட்டி பல ஸ்டால்வர்ட்ஸை, பல லீடர்ஸை, பல இன்ஜினியரிங் ஜெயின்ஸை வந்து உருவாக்கியிருக்கு. பல கம்பெனியுடைய சிஇஓஸ் வந்து இங்கேருந்து படிச்சுட்டு போனவங்க தான். இந்த கல்லூரியில் சேர்றதே, இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் சேர்றதே ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜ்னு கூட சொல்லலாம். அவ்வளோ பிரசித்தமான ஒரு யூனிவர்சிட்டியில் உலக அளவில் பல டிபார்ட்மெண்ட் வந்து ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதில் பலர் வந்து டே ஸ்காலர் இருக்கிறாங்க. ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் ஹாஸ்டலில் வந்து படிக்கிறாங்க. எட்டு கேர்ள்ஸ் ஹாஸ்டலும் பதினாலு மென்ஸ் ஹாஸ்டலும் இதில் இருக்குது. இந்த ஹாஸ்டல் எல்லாமே ஒரு பக்கமாக இருக்கும். இன்ஜினியரிங் கோர்ஸ்க்கு உண்டான பில்டிங்ஸும் செமினார் ஹால்ஸு போன்ற போன்றவை வந்து ஒரு பக்கம் இருக்கும். அதே போல் விளையாட்டு திடல் ஒரு சைடு இருக்கும், கேன்டீன் ஒரு பக்கம் இருக்கும். இந்த கேன்டீனில் கொடுக்குற ஃபுட் வந்து அந்தளவு டேஸ்ட் இல்லாததுனால காலையிலேருந்து கஷ்டப்பட்டு படிச்சுட்டு ஈவினிங் நேரத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியே வந்து வெளியில் இருக்கிற சாப்பாடை வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதனால் ஒரு ஈவினிங் ஒரு ஒரு ஈவினிங் வந்து ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு கோட்டூர்புரம் ஓரத்தில் இருக்கிற உணவகங்களை வந்து சாப்பிட்டு திரும்பி வருவாங்க. இந்த ஹாஸ்டலில் சாப்பிட்ட பின்னாடி இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு ஒரு சின்னதாக வந்து வாக் மாதிரி போவாங்க.
அந்த போகிற நேரத்தில் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு அவருடைய சீனியர்கிட்ட தனியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறத வந்து ஒரு இந்த காமக்கொடூரன் ஞானசேகர் வந்து பார்க்குறான். அதை வந்து படம் பிடிக்கிறான். படம் பிடிச்சு அந்த இந்த பையனை வந்து விரட்டிட்டு இந்த பொண்ணுக்கிட்ட உன்னோட வீடியோ வந்து உங்கள் அப்பாவுக்கு ஷேர் பண்ணுவேன், அதே போல் டீனுக்கு வந்து ஷேர் பண்ணி உன்னை வந்து ஹாஸ்டல்லேருந்து வெளியேற்றி கல்லூரியிலேருந்து வெளியேற்றுவோன்னு சொல்லிட்டு சொல்லி மிரட்டுறான். அப்படி இல்லைன்னா என் கூட நீ வந்து இருந்தாகணும்னு சொல்லிட்டு சொல்லி அதை மிரட்டி ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து அந்த பொண்ணை வந்து ரேப் பண்ணுறான். இது நடக்கிறது வந்து ஏழு மணிலேருந்து ஏழரை ஏழரை ஏழே முக்கால் எட்டு மணி வரைக்கும் நடக்குது. ஆனால் அவன் ஓடி போனவன் என்ன ஆனான்னு இது வரைக்கும் தெரியல. சீரழிச்ச பின்னாடி அந்த பொண்ணுக்கிட்ட நான் எப்பப்போ கூப்பிடணும் அப்போல்லாம் வரணும்னு சொல்லிட்டு மிரட்டியும், அது இல்லாமல் அவன் பேசினப்போ அவன் செஞ்சுட்டு இருக்கிறப்போ ஏதோ ஃபோன் கால் வந்ததாகவும் பிஎம்டபிள்யூ கார் வந்ததாகவும் பல ரூமர்கள் வந்து உலவிட்டு இருக்கு. அந் யாருக்கிட்டயோ சாருன்னு சொல்லிட்டு பேசுனதாக கூட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை இல்லைன்னு சொல்லிட்டும் கமிஷனர் அருண் வந்து சொல்லியிருக்கிறாரு. அவன் வந்து அவன் வந்து ஏரோப்ளைன் மோடில் வந்து போட்டு ஃபோன் ஃபோன் பேசுனதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. தற்சமயம் இவன் ஒருத்தன் தான் அக்யூஸ்டுன்னு சொல்கிறாங்க. அவன் போயிட்ட பின்னாடி இந்த பொண்ணு நூறுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அலர்ட் பண்ணி உடனே கோட்டூர் புலத்துலேருந்து போலீஸ் வந்து க கம்ப்ளைண்ட் எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேரை வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு விட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் அடுத்த நாள் அடுத்த நாள் க ப்ராப்பராக கம்ப்ளைண்ட் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பையனை வந்து ரெஜி இந்த இந்த பையனை நேராக ஜீரோ டவுன் பண்ணி ஞானசேகர் முப்பத்தி ஏழு வயசு ஞானசேகர் பிரியாணி கடை வச்சிருக்கிறோன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவனை கொண்டு போகிறப்போ அவன் கீழே விழுந்து கால் கால் வந்து உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு க மாவு கட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. பொலிரோ ஜீப்பில் வந்து கூட்டு போனதாகவும் வந்து பல்வேறு விமர்சனங்கள் வந்து வந்துட்டுருக்கு. இந்த இஷ்யூவை யார் ட்ரிகர் பண்ணதுன்னு சொல்லி பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த இஷ்யூ வந்து ட்ரிகர் பண்ணுறாரு. அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் வந்து போடுறாரு, எக்ஸ் தளத்தில் வந்து போடுறதுனால அது பெரிய இஷ்யூ ஆகிடுது. அடுத்தது அண்ணாமலை, பிஜேபி தலைவர் வந்து அண்ணாமலை வந்து இந்த இஷ்யூ வந்து திரும்பி ரைஸ் பண்ணுறாரு. உடனே போலீஸ் வந்து இந்த ஞானசேகர் தான் வந்து செஞ்சிருக்கிறான்னு சொல்லிட்டு அவனை திரும்பி அர அவனை அரெஸ்ட் பண்ணி அவனை வந்து ஜெயிலுக்கு வந்து கொண்டு போகிறாங்க. இதற்கிடையே பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு யூகங்கள், பல்வேறு ரூமர்கள் இந்த கேஸ் சம்பந்தமாக வந்து நடந்துட்டு இருக்கு. அதில் முக்கியமான ரூமர் என்னன்னா, அவன் இந்த இன்சிடென்ட்ல ஈடுபட்டு இருக்கிறப்போ யாருக்கிட்டயோ ஃபோனில் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு ஒரு பக்கம் ஒரு சாராரும், இன் இன்னொரு ரூமர் என்னன்னு பார்த்தோம்னா பிஎம்டபிள்யூல யாரோ மூணு பேர் வந்ததாகவும் அதில் ஏறி இவன் போயிட்டு தான் அவன் வந்து ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. தமிழ்நாடே கொந்தளிச்சிட்டு இருக்கிற தமிழ்நாடே கொந்தளிச்சிட்டு இருக்கிறப்போ கமிஷனர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அதில் நிறைய வந்து நிறைய கான்ட்ரவர்சி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டரும் வந்து இப்போ நிறைய இடத்துல வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து இதை வந்து இந்த இஷ்யூ வந்து சப்சைட் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. பட் இருந்தாலையும் எதிர்கட்சி தலைவர் ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம், அண்ணாமலை ஒரு பக்கம் சவுக்கால் அடிச்சுட்டு ஒரு ஆர்ப்பாட்டம், இது போன்ற பிரச்சனைகளால் தமிழ்நாடே வந்து அல்லோகொல்லப்பட்டது. யூடியூப்பில் பார்த்தோம்னா எங்கே பார்த்தோம்னாலும் இந்த இஷ்யூ வந்து வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. மக்கள் மத்தியில் பெரிய கொந்தளிப்பு வந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சொல் சமீபத்தில் தான் வந்து ரெண்டு இந்த மாதிரி இன்சிடென்ட் வந்து ரெண்டு நடந்திருக்கு சென்னையிலேயே. வந்து அயனாவரத்தில் ஒரு மென்டலி ரிட்டார்டட் பொண்ணை வந்து ரேப் பண்ணதாகவும், இன்னொன்று வந்து அண்ணா நகரில் இன்னொரு இதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட் வந்து ரேப் பண்ணி, இந்த ரெண்டு இன்சிடென்ட்லேருந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து மீண்டு வர்றதுக்குள்ளே அடுத்த இன்சிடென்ட் வந்து நடந்து தமிழ்நாடு காவல்துறைக்கே வந்து ஒரு பெரிய சவாலாக வந்து இருக்குது. தமிழ்நாடு காவல்துறை மேலே மெயின் அக்யூசிஷன் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த காமக்கொடூரன் திமுக நிர்வாகி திமுக நிர்வாகி மட்டும் இல்லை, இவன் பின்னாடி ஒரு பெரிய கேங் இருக்குதுன்னு சொல்லிட்டு பெரிய அளவில் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு மினிஸ்டர்ஸும் மினிஸ்டர்ஸும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே ஹைகோர்ட் வந்து இந்த மேட்ரை சோமோட்டோ வந்து எடுத்துட்டு ஒரு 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 ஹைகோர்ட் வந்து ஒரு சோமோட்டோ எடுத்து நேற்றும் இன்னைக்கும் வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஃபைனலாக வந்து அவங்களுடைய தீர்ப்பு வந்து சொல்கிறப்போ இப்போதைக்கு வந்து சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னு சொல்லிட்டு மூன்று பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களை வந்து நியமிச்சிருக்கிறாங்க இந்த கேஸை வந்து டீல் பண்ணுறதுக்காக. அதில் ஸ்னேகா பிரியான்ற ஐபிஎஸ் ஆஃபீஸர் தலைமையில் இன்னும் ரெண்டு லேடி ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த டீமில் வந்து இருப்பாங்க. அவங்க இந்த கேஸை வந்து தரவை வந்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த பெண்ணுக்கு வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் இன்டீரியம் ரிலீஃபை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த ஃபேமிலிக்கு வந்து ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. குணசேகரன் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா மூணு பொண்டாட்டி கட்டி இருக்கிற ஒரு அரகண்ட் ஃபெலோன்னு சொல்லிட்டு சொல்லலாம். மொத பொண்டாட்டி அவனை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. கோட்டூர் புரத்தில் தான் இருக்கிறான். ரெண்டு பொண்டாட்டி கூட இப்போ வந்து வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறான். anna university பக்கமே பிரியாணி கடை நடத்திட்டு இருக்கிறான். இது போல அடிக்கடி வந்து போறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு சொல்லிட்டு சொல்ல தெரியல. இந்த மூணு பேர் கொண்ட இன்வெஸ்டிகேஷன் டீம் தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றப்போ அது எப்படியோ வந்து லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு பெரிய கான்ட்ரவர்சியில் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் மாட்டிக்கிச்சு. இதுக்கு அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, இந்த எஃப்ஐஆரை வந்து அப்லோட் பண்ணி எஃப்ஐஆர் வந்து மறையறதுக்குள்ளே யாரோ டவுன்லோட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பதினாலு பேர் வந்து டவுன்லோட் பண்ணதா வந்து இப்போதைக்கு இன்வெஸ்டிகேஷன் வந்து சொல்லுது. இதுக்கு தனியாக ஒரு கேஸ் வந்து கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து போட்டிருக்கிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த டெக்னிக்கல் கிளிச்சால தான் வந்து இந்த இந்த எஃப்ஐஆர் வந்து டவுன்லோட் பண்ணதாக வந்து சொல்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி போக்சோ கே கேஸு சிறுமிகள் இந்த மாதிரி போக்சோ கேஸு சிறுமிகள் இருக்கிற கேஸ்லலாம் விக்டமுடைய ஐடென்டிட்டி வந்து வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அரசாங்கமும் சுப்ரீம் கோர்ட்டும் வந்து சொல்லியிருக்கு. விக்டமுடைய ஐடென்டிட்டியை வந்து பாதுகாக்கணும், அவங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ கான்ட்ரவர்சிகளுக்கு இடையே இந்த எஃப்ஐஆர் வெளியே வந்தது பெரிய அளவில் வந்து பூதாகரமாக வந்து வெடிச்சிருக்குது. இந்த காமக்கொடூரனை வந்து ஜெயிலில் வந்து அடைச்சிருக்கிறாங்க. ஜெயிலே வந்து பாதி தண்டனை வந்து கைதிகள், ஃபெலோ கைதிகள் வந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பெண்களை வந்து பெண்களை வந்து சீரழிச்சிட்டு எந்த கைதியும் வந்து அங்கே இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த யூனிவர்சிட்டியில் எழுபத்தி அஞ்சு சிசிடிவி இருந்திருக்கு. அந்த சிசிடிவியில் ஐம்பத்தி ஆறு தான் வந்து வேலை செய்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. கவர்னர் சனிக்கிழமை அன்னைக்கு விசிட் பண்ணியிருக்கிறாரு. வைஸ் சான்சலர் போஸ்ட்டு செப்டம்பரில் வந்து காலியாச்சு. இன்னைக்கு வரைக்கும் அரசாங்கம் ஆகட்டும் கவர்னர் ஆகட்டும் அதை ஃபில்லப் பண்ணுறதுக்கு எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை. இவங்களுக்குள்ளே நடக்கிற ஈகோவால் இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லாம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஒரு பக்கம் வந்து ரெண்டு பேரையும் வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க. பல கான்ட்ரவர்ஷியல் கொண்ட இந்த கேஸை வந்து இந்த மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எப்படி சால்வ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம்.